என்னடா நம்ம ரொம்ப தனியாகவே இருக்கோமே, நம்மளுக்குன்னு ஒரு காதல் இருக்காதா, நம்மளுக்குன்னு ஒரு துணை கிடச்சிடாதா, நமக்குன்னு இவங்க இருக்காங்க, எனக்குன்னு இவங்க இருக்காங்க அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாதா அப்படின்ற மாதிரி நிறைய முறை ஏங்கியிருக்கேன். நிறைய முறை நம்ம தனியாக இருக்கோம், எனக்கான துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடியிருக்கேன். ஏன் ஒருத்தரை காதலாக ஒருத்தரை லவ்வும் பண்ணியிருக்கேன். அவங்க பின்னாடி எப்படி பசங்களாம் சுற்றுவாங்களோ அந்த மாதிரி நான் சுற்றியிருக்கேன். வேற லெவலில் அவங்கள லவ் பண்ணியிருக்கேன். சுற்றி சுற்றி அவங்கள காதலிச்சிருக்கேன், நேசிச்சிருக்கேன். அவங்களுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நிலை கூட நான் வந்து இருந்தேன். ஆனால் அந்த காதல் என்னை ஏமாத்திடுச்சு. அந்த காதல் எனக்கு உண்மையாக இல்லை, எப்போவுமே உண்மையாக இருக்க போகிறதும் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து அது என்னை விட்டு பிரிஞ்சுமே போச்சு. ஆனால் அந்த காதல் மூலியமாக நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். இனிமேட் நான் எப்படி வந்து இன்னொருத்தரை காதலிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அதுக்கப்புறம் நான் டிப்ரெஷனுக்குள்ளே போனேன். ரொம்பவே சோகமான என் பர்சனல் லைஃப்பில் ரொம்பவே நான் என்னையே வந்து இழந்திருந்த சுச்சுவேஷனில் நான் இருந்திருக்கேன். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த காதல் மேலே உள்ள நம்பிக்கை எனக்கு ரொம்பவே அதிகமாக. காதலித்தவனை தான் வெறுக்கிறேனே தவிர காதலை இப்போ வரைக்கும் நான் வெறுத்ததே இல்லை. அந்த காதலுக்குள்ள மகிமை எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிற என்னை போல பல பேருக்கு ஹாப்பி Valentine's day.